நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் நகை கடன் தள்ளுபடி என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையில் 13,12,717 பேருடைய 4818 கோடி நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முதல்வர் Stalin அவர்கள் தேர்தல் அறிக்கையில் அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஒரு குடும்பத்தில் 5 பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று 31/3/2021 வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் 5 பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று 31/3/2021 வரை நிலுவையில் இருக்கக்கூடிய நகைக்கடன் தள்ளுபடி செய்கிறதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.